என் பெயர் நந்தினி. நான் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த பெண். எனக்கு வாழ்க்கை முழுக்க நம்பிக்கையுடன் வாழ வேண்டும் என்ற ஆசை. அப்படியே ஒரு நாள் எனக்கு என் பெற்றோர் பார்த்து வைத்த ஒரு நபருடன் திருமணமும் நடந்தது. அவன் பெயர் அரவிந்த். அவனுக்கு அழகான பேச்சு, மரியாதை, எல்லோரிடமும் பணிவு. யார் அவனை பார்த்தாலும் நல்ல பையன் போல இருக்கான் என்று நினைப்பார்கள். திருமண நாள் வந்தது. மகிழ்ச்சியாக அனைவரும் கலந்து கொண்டனர். ஆனால் எனக்கு தெரியாமல் ஒரு ரகசியம் அந்த வீட்டுக்குள் மறைந்து கிடந்தது. திருமணத்துக்கு பின் சில நாட்கள் நன்றாகவே போனது. ஆனால் ஒரு நாள் அரவிந்தின் மொபைல் ஃபோன் ரிங்கானது. அவர் பதறிப்போனார். அது ஒரு பழைய தோழிதான் என்று சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்தது. அடுத்த நாள் அவர் அலுவலகம் சென்ற பிறகு அவசரமாக வந்து ஒரு பெண் வாசலில் நின்றாள். அரவிந்த் எங்கே? நான் அவனுடைய முதல் மனைவி என்றாள். நான் அதிர்ச்சியில் நின்றேன். மனைவியா? அதற்கு அவள் சொன்ன கதை. அரவிந்த் அவளை திருமணம் செய்ததும் பிறகு பிரச்சனை வந்ததும் எந்த சட்ட பிரிவும் செய்யாமல் விட்டு சென்றதாக அவளிடம் அந்த காலத்திய புகைப்படங்களும் திருமண சான்றும் இருந்தது. அந்த நொடியில் என் உலகமே சிதறிப்போனது. நான் நம்பிய மனிதன், என்னிடம் புதிய வாழ்க்கை என சொல்லியவன் ஏற்கனவே ஒருவரின் கணவனா? அந்த இரவு அரவிந்திடம் எல்லாத்தையும் கேட்டேன். அவன் தலை குனிந்து நின்றான். நந்தினி, நான் அவளை மறந்துவிட நினைத்தேன். உன்னுடன் புதிய வாழ்க்கை தொடங்கணும்னு தான் இப்படி பண்ண என்றார். ஆனால் அந்த பொய்யின் மேல் நான் எப்படி வாழ முடியும்? என் அன்பு உண்மையாக இருந்தது. ஆனால் அவருடையது எல்லாமே பொய்யாக இருந்தது. நான் அமைதியாக என் அம்மா வீட்டுக்கு திரும்பினேன். மனம் நொந்து போனது. ஆனாலும் நான் உடைந்து போகவில்லை. இருந்தாலும் அரவிந்தை விட்டு என் அம்மா வீட்டுக்கு திரும்பிய பிறகு எனக்குள் ஒரு கலகம் இருந்து கொண்டே இருந்தது. அவர் மீது கோபமும் இருந்தது. ஆனால் அதைவிட ஏன் இப்படி செய்தார் என்ற கேள்விதான் என்னை நிம்மதியாக தூங்கக்கூட விடவில்லை. ஒரு நாள் நான் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு வந்தபொழுது வாசல் முன் ஒரு கவர் கிடைத்தது. அதில் அரவிந்தின் கடிதம். நந்தினி, நான் தவறு செய்தேன். ஆனால் உன்னிடம் சொல்லாமல் இருக்க முடியவில்லை.
என் முதல் மனைவி அனிதாவும் என்னை ஏமாற்றினவ தான். அவள் வேறு ஒருவருடன் சென்றாள். அவள் திரும்பி வருவாளா என்ற பயத்தில் என் வாழ்க்கை முழுக்க வெறுமையாயிடுமோ என்று அஞ்சினேன். அதனால்தான் உன்னிடம் பொய்யாக நடந்து கொண்டேன். அந்த கடிதத்தை படித்தபோது எனக்குள் ஒரு கலவையான உணர்ச்சி வந்தது. அவரின் வேதனை உண்மையாயிருக்குமோ என தெரிந்தது. ஆனால் ஒரு பொய்யால் இரு பெண்களின் வாழ்க்கையும் சிதறிவிட்டது என்ற உண்மை இன்னும் தாங்க முடியவில்லை. சில நாட்களுக்கு பிறகு அரவிந்த் என்னை பார்க்க வந்தார். அவர் சோர்ந்து போன முகம், கண்களின் உண்மையான வருத்தம் இருந்தது. நந்தினி, நான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன், நீ தான் முடிவு பண்ணணும் என்றார். நான் அவரை அமைதியாக பார்த்தேன். மன்னிக்கிறேன், ஆனால் மறக்க முடியாது. நான் வாழ்வது உண்மையோட தான் வாழ வேண்டும், பொய்யோடு இல்லை என்றேன். அவர் கண்ணீருடன் வெளியேறினார். ஆண்டுகள் கடந்து போயின. நான் இப்பொழுது பள்ளி ஆசிரியராக இருக்கிறேன். என் மாணவர்களுக்கு சொல்லும் ஒவ்வொரு கதையிலும் நான் ஒரு உண்மையை விதைக்கிறேன். உண்மை தாமதமாக வந்தாலும் அது தானே நிம்மதி தரும். அரவிந்த் ஒருமுறை என் பள்ளிக்கு சின்ன உதவி திட்டத்துக்காக வந்தார். நாங்கள் இருவரும் பார்த்து கொண்டோம். ஆனால் எந்த வார்த்தையும் பேசவில்லை. அந்த பார்வை சொல்லியது ஒன்றுதான், நாம் இருவரும் இப்பொழுது உண்மையோடு வாழ்கிறோம். தனித்தனியாக இருந்தாலும் அமைதியாக இருக்கிறோம். இந்த குட்டி குடும்ப கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.